வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கைக்குத்தல் அரிசியில் வந்து எப்படி சுடுறதுன்ட்டுன்னு பார்க்கலாம். இந்த அளவு போட்டு சுடுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அரிசி வந்து எந்த ரேஷியோவில் போடலான்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டேஸ்டியாக சூப்பராக பண்ணிடலாம். இப்படி பண்ணுறப்ப தான் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த அளவு போடுங்க, வாங்க பார்க்கலாம். வந்து கைக்குத்தல் அரிசி அரிசி பாருங்க எப்படி என்ன கலரில் இருக்குன்ட்டுன்னு, பாலிஷ் பண்ணாமல் எப்படி வந்து நல்லா இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த அளவு போட்டால் தான் வீட்டில் எல்லாமே வந்து கொஞ்சம் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இல்லாட்டி அவங்களுக்கு அந்த தோசையோட டேஸ்ட் கரெக்டாக இல்லை அப்படின்னா எவ்வளோ நல்ல பொருளாக இருந்தாலும் நம்மளே கூட கொஞ்சம் ஒழுங்காக சாப்பிட மாட்டோம். இதுலேயே நம்ம டேஸ்ட்டாக கொடுக்கறப்ப தான் வந்து வீட்லேயும் சின்ன குழந்தைய முதல் கொண்டு எல்லாருமே விருப்பமாக சாப்பிட முடியும். இட்லி அரிசி.